Hi friends, welcome to Kalai's Kitchen Gallery. எல்லோருக்கும் இந்த நாள் ரொம்ப சந்தோஷமானதாக, ஆரோக்கியமானதாக, ரொம்ப ஜாலியான டேவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி விலாகு ரொம்பவே வந்து குட்டியான விலாக் தான். விலாக் எடுத்தது என்னமோ பெருசாக தாங்க எடுத்தேன். பட் எடிட்டிங் பண்ணும்போது என்னுடைய நெக் பெயின் வந்து எனக்கு சுத்தமாக வந்து ஒத்துழைப்பே வந்து தரலன்னு தான் சொல்லணும். அதனால இன்றைக்கி ரொம்பவே வந்து குட்டியான லாகு, பட் ரொம்பவே வந்து இந்த டைம் சீசனில் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்பி நான் இந்த லாக் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நம்ம எதை வச்சு ஒரு குக்கிங் ரெசிபீஸ் செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த டைமில் எங்கே திரும்பினாலும் கண்ணில் பளிச்சுன்னு படுறது தான் தர்பூசணி. அதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். தர்பூசணியை அப்படியே கட் பண்ணி அப்படியே சாப்பிடாம இதை வச்சு என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி கூட நிறைய பேர் கேட்கலாம். பட் இதை வச்சு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த தர்பூசணியில் இருக்கிற சீட்ஸு கண்டிப்பாக வந்து ஒன்று மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம தூக்கி போட்டுருவோம், இல்லாட்டி வாயில் வந்து சவைக்கும் போது வந்துச்சுன்னா கீழே துப்பிடுவோம். ஆனால் இந்த சீடில் அவ்வளோ யூசஸ் இருக்குது. கடையில் போய் காசு கொடுத்து அதுவும் watermelon சீட்ஸ் கொடுங்க, 1/4 கிலோ கொடுங்க, 100 கிராம் கொடுங்கன்னு சொல்லி கேட்குற இடத்துல நம்மளே வந்து டெய்லி நம்ம கட் பண்ணி சாப்பிட்றப்ப கொஞ்சம் சோம்பேறித்தனம் பார்க்காம இந்த மாதிரி எடுத்து சேவ் பண்ணி வச்சிட்டோன்னா ஒரு மந்த் எண்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 மந்த்துக்கு தேவையான சீட்ஸ் வந்து நம்மளே வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து காசு அவ்வளோ மிச்சம். கடையில் போய் சீட்ஸ் கேட்டு பாருங்க, ரேட்டு கொள்ள விலை சொல்கிறாங்க. அதுவும் இப்போ சீட்ஸோட யூசேஜ் வந்து நம்மளுக்கு நிறையவே வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதனால கண்டிப்பாக வந்து சீட்ஸை தூக்கி போட்டுறாதீங்க. அடுத்து இந்த தர்பூசணியோட தோல், அந்த மேலே இருக்கிற தோலை மட்டும் நம்ம தூக்கி போட்டுட்டு அந்த ஒரு மாதிரி ஃப்ளஷ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே வந்து நம்ம வந்து நிறைய ஃபுட் ரெசிபீஸ் செய்யலாம். இன்றைக்கி நம்ம அதை வச்சு ஒரு சுக்கா தான் வந்து செய்ய போகிறோம். நிறைய பேர் அதை மிக்சியில் அரைச்சி தோசையை கூட கலந்து தோசை கூட சூப்பராக ஊற்றுவாங்க, நல்லா மொறுமொறுன்னு வரும் தோசை. பட் நம்ம இன்றைக்கு நம்ம செய்ய போகிற மெயின் டிஷ்ஷுக்கு ஒரு சைட் டிஷ்ஷு செய்யலாமே அப்படின்றதுக்காக நான் வந்து இதில் சுக்கா தான் வந்து செய்ய போகிறேன். இப்போ நம்மளுடைய ஹீரோ ஆர் ஹீரோயின் எதுனாலும் சொல்லிக்கலாம், watermelon அந்த ரெட் கலரில் இருக்கிற பல்ப்பை வந்து நல்ல ஜூஸாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்திருக்கிற அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஜீரக சம்பா அரிசி தான். ஜீரக சம்பா அரிசி அப்படின்னாலே மோஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க. அதை வச்சு நம்ம ஒரு சூப்பரான பிரியாணி தான் வந்து செய்ய போகிறோம். இவ்வளோ நாள் வந்து நம்ம watermelon இல் அந்த ரெட் கலரை மட்டுமே வந்து சாப்பிட்டுட்டு மிச்சதை எல்லாத்தையுமே வந்து கண்டிப்பாக தூக்கி குப்பையில் தான் போட்டிருப்போம். பட் ஆனால் இனிமேல் வந்து அந்த மாதிரி வந்து தூக்கி போடாதீங்க. அந்த ரெட் கலர் பல்ப்பை விட நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இந்த இதுலேயும் இருக்குது அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சில் எல்லாத்துலேயுமே வந்து சொல்கிறாங்க.
அதுலேயும் இந்த வெயில் காலத்துக்கு சுத்தமாக வந்து சாப்பாடு இறங்கவே மாட்டேங்குது. ஏதாவது ஜூஸ் மாதிரி குடிச்சிட்டே வந்து உயிர் வாழ்ந்துடலாம் போல், அந்த அளவுக்கு வந்து கிளைமேட் வச்சு செய்து நம்மளை. அதனால இன்னைக்கு கொஞ்சமாக வந்து பிரியாணி செஞ்சுட்டு மிச்சத்துக்கு வந்து தயிர் சாப்பாடு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கர்லேயே வந்து ரைஸ் வச்சுட்டேன். வழக்கம் போல் நம்ம பிரியாணி செய்கிற மாதிரி தான். நல்ல ஒரு பிரியாணி பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து பிரியாணி ஸ்பைசஸ், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம் எல்லாமே வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து சோம்பும் போட்டு தாளித்து விட்டுட்டு 2 நீல பச்சை மிளகாயை வந்து நீட்டமாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, குட்டி குட்டியாக நறுக்கின ஆனியன் எல்லாத்தையுமே வந்து சேர்த்து நல்லா வந்து செவக்க வதக்கி விட்டுக்கலாம். இதோட சிக்கன் சேர்த்து செய்கிறவங்களும் தாராளமாக செய்யலாம், இல்லை வெஜிடபிள்ஸ் போடுறவங்களும் போடலாம். பட் ஆனால் வந்து நான் வந்து அந்த watermelon டேஸ்ட் நல்லா ஃபுல்லாக கிடைக்கட்டும் அந்த ரைஸில் அப்படிங்கிறதுனால நான் இன்றைக்கி எந்த வெஜ்ஜீஸுமே வந்து சேர்க்கலை. நியர்லி சொல்ல போனால் ஒரு குஸ்கா மாதிரி தான் வந்து நான் செஞ்சுருந்தேன். இப்போ அதில் கொஞ்சமாக வந்து தக்காளி சேர்த்து அது நல்லா வந்து மசிய விட்டுக்கலாம். அதோடு சேர்த்து நல்லா ஒரு ஸ்பூன் நிறைய வந்து இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து அதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். சென்னையில் அதுவும் திரும்பின பக்கம் எல்லாமே வந்து பிரியாணி தான் வந்து எங்கே திரும்பினாலும் கண்ணில் படுது. பசங்களை அதுலேருந்து காப்பாற்றி நம்ம ஹோம்மேட் ஃபுட்டை தாண்டா நீங்கள் சாப்பிடணும், அதுதான் ஹெல்த்தின்னு சொல்கிறதுக்குள்ளாரையும் நம்ம சொல்கிறத காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறானுங்க. இப்போ இந்த பிரியாணியில் தேவையான அளவு உப்பு, பிரியாணி மசாலா, கொஞ்சமாக வந்து சிக்கன் மசாலா, கொஞ்சமாக வந்து தயிர் எல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிம்பிளாக சொல்ல போனால் நம்ம எப்போதும் செய்கிற பிரியாணி போல தான். இதில் வந்து வேறு நம்ம தண்ணிக்கு பதிலாக நம்ம வந்து watermelon ஜூஸ் வந்து நம்ம ஊற்ற போகிறோம். அரிசி எப்படியோ அதே மாதிரி தான். அதுக்கு டபுளாக வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து நம்ம எந்த மாதிரி எடுப்போமோ அதுக்கு பதிலாக நம்ம வந்து ஜூஸ் எடுத்துக்கிறோம். ஜூஸ் அப்படிங்கிறதுனால குவான்டிட்டி அதிகமாக வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, தண்ணிக்கு பதில் நம்ம ஜூஸ் சேர்க்குறோம். இதில் வந்து கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி தலைகளை வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். அது முடிய வந்து நம்ம மூடி வச்சு நல்லா வந்து கொதி விட்டுக்கலாம். அந்த பிரியாணி கல்ச்சர்லேருந்து பசங்களை வந்து காப்பாற்றுறதுக்காகவோ என்னவோ வீட்டில் கொஞ்சம் அடிக்கடி பிரியாணி செய்கிற மாதிரி இருக்குது. பட் பிரியாணி செய்கிறோம் அப்படிங்கிறதுக்காக ஆயிலை வந்து நிறைய சேர்த்தோம் அப்படின்னா உடம்பு கண்டிப்பாக வந்து நிறையவே வந்து கெட்டு போயிடும். பிரியாணி ஆக்சுவலாக வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. நிறைய வெஜிடபிள்ஸு இல்லை நிறைய வந்து நான்வெஜ் போட்டு செய்கிறதுனால அது வந்து பேசிக்காக ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. பட் ஆனால் நம்ம வந்து அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து அந்த ஃபுட்டு வந்து எப்படிப்பட்டது அப்படிங்கிறத முடிவு பண்ணும். இப்போ சைட் பை சைடு வந்து நம்ம watermelon அந்த தோல்லாம் வந்து சீவணும் இல்லையா, அதை வச்சு ஒரு சுக்கா செஞ்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, ஒரு 2 பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நிறைய சேர்த்தோம் அப்படின்னா சுக்காக்கு இன்னுமே வந்து பயங்கர டேஸ்ட் கொடுக்கும்.
இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து கட் பண்ணி வச்சுருக்க அந்த வாட்டர்மெலானோட தோல் அதையுமே வந்து சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வந்து நல்லா பரட்டி விடுங்க. அப்போ தான் லைட்டாக அதில் வந்து கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இல்லாமல் சாஃப்டாக வந்து வேகும். நம்ம அடுப்பை ஃபுல்லாக வச்சிட்டோம் அப்படின்னா மேலாக்கில் நல்லா சீக்கிரமே வந்து கிறிஸ்பியாக மாறிடும். அதனால கொஞ்சம் ஸ்லோ குக்கிங் தான் வந்து அந்த சுக்காக்கு வந்து ரொம்பவே வந்து கரெக்டாக இருக்கும். சைட் பை சைடு வந்து பிரியாணியுமே வந்து தண்ணி பாதி அந்த சோறு பாதி அப்படிங்கிற பதத்துக்கு வந்து வந்துருச்சு. இப்போ அதை வந்து நல்லா வந்து கிளறி கொடுத்துட்டு தம் போட்டுற வேண்டியது தான். அதே போல் இந்த ஜீரக சம்பா ரைஸில் நான் ஆரம்பத்தில் வந்து செஞ்ச மிஸ்டேக்கு கண்டிப்பாக நீங்களும் இப்போ ஸ்டார்டர்ஸ் பிகினர்ஸ் எல்லாருமே வந்து கண்டிப்பாக செய்வீங்கன்னு நான் நினைக்கிறேன். சாதம் வந்து இந்த ஸ்டேஜில் பார்க்கும்போது வேகாத மாதிரி இருக்கும். அதனால என்ன பண்ணுவோம், கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றிடுவோம். பட் ஆனால் ஃபைனலாக தம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா கொல கொலன்னு அப்படியே கூழ் மாதிரி ஆகிடும். அதனால கரெக்டாக அது ஒரு கிளாஸ் நம்ம அரிசி எடுத்தோம்னா 2 கிளாஸ் தண்ணி வந்து அதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாகவே வந்து இருக்கும். எக்ஸ்ட்ராலாம் வந்து வைக்க தேவையில்லை. தம் முடிச்சுட்டு பார்க்கும்போது அரிசி வந்து நல்லா உதிரி உதிரியாக சூப்பராகவே வந்து வந்திருக்கும். இது நார்மலாக நம்ம வீட்டில் சேர்க்குற மசாலா தான் வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். மிளகாய் தூள், மல்லித்தூள் ரெண்டுமே வந்து சேர்த்து நல்லா வந்து பரட்டி விட்டுக்கோங்க. அந்த மசாலா கொஞ்சம் நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சியில் வரணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சுக்கா கன்சிஸ்டன்சியில் செய்கிறது அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சமாக வந்து இதில் டொமேட்டோ கெச்சப் வந்து நான் சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் ஸ்வீட் ஃப்ளேவர் இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே வந்து சாப்பிட்றப்ப வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா. ஃபைனலாக வந்து கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் தூவி விட்டுட்டு சூப்பராகவே வந்து இறக்கிற வேண்டியது தான். இவ்வளோ நாள் நம்மளுக்கு தெரியாமல் தூக்கி போட்ட ஒரு பொருளை வச்சு இன்றைக்கி சூப்பராக வந்து ஒரு லஞ்சே வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த பிரியாணியோடைய டேஸ்ட் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த watermelon ஜூஸ் அந்த பச்சை வாடை எதுவுமே வந்து இருக்காது. லைட்டாக வந்து ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். அதோட நம்ம போட்டிருக்க ஸ்பைசஸ், அந்த பச்சை மிளகாய் காரம் எல்லாமே வந்து இறங்கி நல்லா வந்து ஒரு ரிச் ஃப்ளேவரில் வந்து இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த வெயில் காலத்தில் மிஸ் பண்ணாமல் நெக்ஸ்ட் டைம் watermelon வாங்கும் போது கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி என் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ்க்காக நான் வந்து ஆவலோடு வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ செஞ்ச சுக்காவை இன்னொரு பாத்திரத்தில் வந்து மாற்றிடலாம். இதுக்கு ஃபைனல் டச்சிங் ஒன்று கொடுக்க வேண்டியது இருக்குது. அதையும் கொடுத்தோம் அப்படின்னா இன்னுமே வந்து டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி சாப்பிட்றப்ப நல்லா வந்து ஒரு மாதிரி கிறிஸ்பினஸோடு வந்து இருக்கும். அதுக்காக நான் சேர்க்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சீடு வந்து இன்னும் நம்மளுக்கு காயலை. இதை வந்து நல்லா வெயிலில் வந்து ஒரு 2 நாள் காய வச்சு லைட்டாக நெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா வெறுமனை கூட அள்ளி சாப்பிடலாம். ரொம்ப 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 ஹெல்த்தி. வெயிட் லாஸுக்கு இன்னுமே வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நான் இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு, இது வந்து நம்ம கடையில் கிடைக்கிற ரெடிமேட் சீட்ஸு, நட்ஸு ஷாப்பு எல்லாத்துலேயுமே வந்து கிடைக்கிது இல்லையா, அந்த சீட்ஸ் எல்லாத்தையுமே வந்து மிக்சர்ட் சீட்ஸ் தான் நான் எப்போதுமே வாங்கி வச்சுருப்பேன். நெய் ஊற்றி அதை லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க பிரியாணிலேயும் சரி, நம்ம செஞ்சு வச்சுருக்க சுக்காலையும் சரி ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னுமே வந்து பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றப்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நம்ம தனித்தனி சீட்ஸ் வாங்குறதுக்கு பதில் இந்த மாதிரி மிக்சர்ட் சீட்ஸ் வந்து ரொம்பவே வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்து கிடைக்குது. ஈவனாக வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால நம்மளுக்கு வந்து அதை கரெக்டான குவான்டிட்டி போட்டு மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ப்ராப்ளமுமே வந்து நம்மளுக்கு இல்லை. கண்டிப்பாக டெய்லி வந்து ஒரு ஸ்பூன் சீட்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைல், அதுவும் நம்ம வந்து எப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு சில ஹெல்த்தியான ஃபுட்ஸை எடுக்கும் போது நம்மளுக்கு ஓரளவுக்கு வந்து உடம்பு வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். நம்ம தேவையில்லாமல் பண்ணுற செலவுகளை நம்ம வந்து கணக்கிட்டு பார்க்கும்போது இது வந்து ரொம்ப ஒரு அத்தியாவசியமான செலவுன்னு தான் சொல்லணும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் என் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். இந்த vlog கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் சூப்பரான பெரிய vlog-ஆ கொடுத்துடலாம். Thanks for வாட்சிங்.